தமிழ்நாட்டில் மதுவிலக்கு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக கள்ளசாராயம் காய்ச்சக்கூடியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். ஆயுள் தண்டனை விதிக்கப்படலாம். பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படலாம். மேலும் கள்ளசாராயம் காய்ச்ச பயன்படுத்தப்பட்ட சொத்துக்கள் வந்து பறிமுதல் செய்யப்படலாம். இப்படியெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பூர்ண மதுவிலக்கு பற்றி கேட்கப்பட்ட பொழுது அண்டை மாநிலங்கள்ல எல்லாம் மதுக்கடைகள் இருக்குது, அதனால தமிழ்நாட்டிலையும் மதுக்கடை தொடர்ந்து இருக்கும், பூரண மதுவிலக்கு பற்றி பேச்சுக்கு இடம் இல்லைன்ற மாதிரி பதில் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம்தான். இதே மாநிலங்கள், அண்டை மாநிலங்களில் கள்ளுக்குன்றது தடைன்றது இன்னைக்கு வரைக்கும் இல்லை. இயற்கையான பானங்கள், அந்த மரத்திலிருந்து வடியக்கூடிய கள்ளுக்கு எந்த நாட் எந்த மாநிலத்திலையுமே தடை இல்லை. நூற்றி எட்டுக்கு மேற்பட்ட மா நாடுகளில் கல் அருந்தப்படுது. பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் மூணு அடிக்கு ஒரு பனைன்னு இருந்தது. இன்னைக்கு எவ்வளோ பனை மரங்கள் இருக்குன்ற ரெக்கார்டே தமிழக அரசுக்கிட்ட இல்லை. ரெவன்யூல இருந்தே பனை மரங்களுடைய பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்றது ரொம்ப வேதனையான விஷயம். இனிமேல் பார்த்தீங்களே ஆனால் உரிமமே இல்லாமல் இது வரைக்கும் பனை தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்த பனை தொழிலாளர்கள் மீது கடுமையான நட- நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்பதை உணர்ந்து தயவு செய்து பனை தொழிலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய காதி அமைப்பை நாடி உங்களுடைய உரிமை, அதாவது லைசன்ஸை, உங்களுடைய பனை ஏறுவதற்கான அந்த உரிமத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இந்த பதிவு.
இந்த ரோடு ஃபுல்லா.